Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிடுறோம். நம்ம ஸ்டிச் பண்ண ப்ளவுஸு சரிதானா இல்லையா அப்படிங்கிற குழப்பம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா பேத்துக்கு இருக்கும். அதுவும் பார்த்திங்க அப்படின்னா புது டெய்லர் அப்படின்னா புதுசாக ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா எங்கேருந்து தான் சந்தேகம் நமக்கு வரும்னே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து சந்தேகம் வந்து வரும். நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ப்ளவுஸு சரியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எப்படி வந்து நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு செக் பண்ணுறது அப்படிங்கிறத நான் வந்து இன்றைக்கி உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். ப்ளவுஸ் கட்டிங்லேயே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான மெத்தடு எதுன்னு பார்த்திங்கன்னா நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு மெஷர்மெண்ட் எடு நம்ம வந்து போடுறது தான். ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் டேப்பே யூஸ் பண்ண தேவையில்ல, அளவு ப்ளவுஸை வச்சு அப்படியே வந்து போட்டுடலாம். நம்ம சேனலில் நிறைய கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறையா டிப்ஸு ட்ரிக்ஸு இது எல்லாமே வந்து சொ சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான் இதோட அளவு ப்ளவுஸு. இந்த அளவு ப்ளவுஸை வச்சு தான் நம்ம வந்து இந்த ப்ளவுஸு நான் வந்து ஸ்டிச் பண்ண ப்ளவுஸு இது எப்படி வந்து சரியாக இருக்குது இல்லை அப்படிங்கிறத செக் பண்ணுறது அப்படின்னு வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போதே வந்து கையோட வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா, நான் இப்போ நான் எப்படியெல்லாம் உங்களுக்கு வந்து பார்க்குறேனோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணும்போதே பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நீங்கள் மிஸ்டேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து கம்மியாகும். ஃபஸ்ட்டு ஷோல்டர் கழண்டு வராமல் இருக்கணும் அப்படின்னா எப்படி செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டையுமே ஜாயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஷோல்டரை வச்சு பார்க்கணும். இப்போ பாருங்க, கொக்கி பக்கத்துக்கு கொக்கி பக்கம் வச்சுருக்கிறேன், அதே மாதிரி இந்த சைட்லேயும் வச்சுருக்கிறேன். இப்போ இந்த இந்த ப்ளவுஸை விட இந்த ப்ளவுஸ் தான் ஒரு நூல் வந்து கீழே இருக்குது. இது நான் வந்து கீழால தான் வச்சு ஸ்டிச் பண்ணேன். ஏன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இது வந்து கிராஸ் கட்டிங் தான் கொடுத்துருக்கோம். போட போட நமக்கு வந்து இது லூஸ் கொடுக்கும். அதனால் வந்து இதை விடவே நான் ஒரு பாயிண்ட் வந்து இதை டைட் பண்ணி தான் வந்து நெக்கு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அப்படி பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஷோல்டர் ஃபால் ஆகிறதுக்கு ஷோல்டர் ஃபால் ஆகாமல் வந்து இருக்கும், கழண்டுட்டு வராமல். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் செக் பண்ணி பாருங்கள், இதை விட நீங்கள் வந்து அளவு அதிகமாக வச்சுருக்கிறீங்களா இல்லையான்னு சொல்லி. அடுத்தது வி பக்கத்தையும் வச்சு பார்த்துட்றேன். வி பக்கத்துக்கு வி பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இது கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம அளவு ப்ளவுஸில் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டோம். நம்ம தைச்ச ப்ளவுஸில் கரெக்டாக இருக்கான்னு எப்படி செக் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி இது ரெண்டையும் நம்ம வந்து வச்சு பார்க்குறப்ப இது பார்த்தீங்க அப்படின்னா we piece மட்டும் எக்ஸ்ட்ராவாக வெளியே இருக்கணும், மீதி வந்து இந்த மாதிரி இருக்கணும். இப்படி இருக்கிறப்ப வந்து பாருங்கள் நமக்கு இந்த ஷோல்டரு கரெக்டாக வந்து இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஷோல்ட்ரு, அதுக்கப்புறம் இந்த ஸ்லீவு, இந்த இதெல்லாமே வந்து சரியாக இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஷோல்டர் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இது வந்து கரெக்டாக இருக்குது. இதில் பைப்பிங் கொடுத்துருக்கு, இது பைப்பிங் இல்லாமல் இருக்குது. அதுக்கப்புறமே அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம வந்து இதை செக் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸை வச்சு செக் பண்ணும்போது ஸ்லீவோட அளவுமே வந்து கரெக்டாக இருக்குது, ஷோல்டரோட அளவுமே கரெக்டாக இருக்குது. ஏன்னா இதில் வந்து நமக்கு ஷோல்டர் ஒரு பாயிண்ட் வந்து அதிகமாக வந்திருந்தாலோ இல்லை ஸ்லீவ் அதிகமாக வந்திருந்தாலோ நமக்கு வந்து அந்த இடத்துல சுருக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். இந்த ஷோல்டர் அப்படிங்கிறது இந்த பிளேஸ்க்கு இந்த பிளேஸ் கரெக்டாக இருக்கும். மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஷோல்டரோட அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு, கொஞ்சம் லீனாக இருந்தாலும் சரி இல்லை கொஞ்சம் இதாக இருந்தாலும் சரி பாருங்கள், சேம் வந்து கரெக்டாக ரெண்டரை இன்ச் இருக்குது. நீங்கள் ரெண்டரை இன்ச் வச்சிங்க அப்படின்னா ஒரு ஆளுக்கு வந்து சரியாக இருக்கும். அவங்க வந்து எவ்வளோ பாடியாக இருந்தாலும் சரி. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக் பார்ட் வந்து பார்க்கலாம். இந்த பேக் பார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேத்துக்கு இந்த ப்ளவுஸோட உயரத்துக்கு சரியான ஆம்கோலோட அளவு வந்து எடுக்கவே வந்து தெரிய மாட்டேங்குது. எப்படி எடுக்கிறது அப்படின்னு வந்து சொல்கிறேன். நான் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு தான் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து நான் சாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் ஒருவேளை ப்ளவுஸ் மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா மேலே ஷோல்டர்ல இருந்து கரெக்டாக டேப் வச்சுக்கோங்க. கீழே வரையும் ஒரு பதிமூணு பதிமூணு இன்ச் வந்து நமக்கு வந்து வருது. ஓகேங்களா? இப்போ நமக்கு பதிமூன்றரை இன்ச் வந்து தேவை. அரை இன்ச் வந்து இதுலேயே கம்மியாக தான் இருக்குது. அப்போ நம்ம வந்து இங்கே கீழே இருந்து பதிமூன்றையிலேருந்து எட்டு வந்து மைனஸ் பண்ணணும். பதிமூன்றரை இன்ச் வந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கீழே அரை இன்ச் வரும். இப்போ இந்த இடத்துல நமக்கே வந்து ஒரு அரை இன்ச் வந்து கம்மியாக தான் இருக்குது. இதிலிருந்து நம்ம வந்து ஒரு ஏழரை இன்ச் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஏழரை இன்ச் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இந்த நீர் வருது. ஓகேங்களா? இப்போ பாருங்க, இந்த ஆம்கோலோட வளைவு நமக்கு இந்த இடம் வர்றது இது எல்லாமே வந்து சரியா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்க முடியும். இது எல்லா பிளவுஸ்க்குமே வந்து உங்களுக்கு வந்து பொருந்தும். இப்போ இந்த சைடுலன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நமக்கு வரும். இங்கிருந்து இது வரையும் வந்து வருது. அதுக்கப்புறம் இந்த சைட்லேருந்து இந்த சைடு வந்து வருது. இப்போ பேக் பார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஒன்றரை இன்ச் வந்து பக்கமாக வந்து நம்ம வந்து உள்ளார துணி இருக்கிற மாதிரி வந்து இருக்குது. இப்போ இந்த சைடில் வந்து ஒரு ஒன்றரை இன்ச் விடுறோம் அப்படின்னா இதுவே வந்து ஃப்ரண்ட் சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன்னே ஹால் இல்லை ஒரு இன்ச் அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து பாடியாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் குடஞ்சி வெட்டுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் லீனாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கம்மியாக குடஞ்சி வெட்டுற மாதிரி தான் இருக்கும். இதோட பேக் நெக்கோட கழுத்தோட அகலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு இன்ச்சு. அப்போ அதே மாதிரியே நம்ம வந்து மூணு இன்ச் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப பின் கழுத்து அகலமாக போயிடுச்சா இல்லையா அப்படின்னு நீங்கள் எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷோல்டரை கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு சென்டர் வந்து கரெக்டாக வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து அளவு ப்ளவுஸ்லேயும் ஷோல்டரும் சென்டரும் வந்து கரெக்டாக வருதா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதில் இருக்கிற மாதிரியே இதை நான் வந்து வைக்கிறேன். வைக்கிறப்ப நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? இது நமக்கு பைப்பிங் வர்றதுனால மட்டும்தான் இப்படி வந்து லைட்டாக மேலே தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. மற்றபடி இந்த ஷோல்டரோட அளவு இதுவும் பார்த்திங்க அப்படின்னா சரியாக இருக்குது நமக்கு. இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஸ்லீவோட அளவு, முன்பாகம் இது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைட்லேருந்து இந்த சைடு வரையும் இந்த ஆம்கோல் கிட்ட வர்றது வரையும் சரியாக இருக்கா அப்படின்னு இப்படி வச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து தெரியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டிஸ்டன்ஸ் வந்து இந்த இடத்துல சரியாக இருக்கா அப்படிங்கிறதையும் வச்சு பார்த்தா தெரியும். இங்கே பாருங்கள், மேலே கீழேயும் வந்து சரியாக இருக்குது. அது கீழே பட்டிக்கு வந்து வந்துருச்சு. இல்லை இதில் ஏதாவது நமக்கு முன்ன பின்ன வந்துருந்தது அப்படின்னா நம்ம அதை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட கப் சைஸ் வந்து நமக்கு அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே சரியாக இருக்கா அப்படிங்கிறத எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டுட்டு அதே மாதிரியே நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸ்லேயும் வந்து மடிச்சுக்கோங்க. இப்போ நான் அந்த வந்து வி வந்து முடிகிற இடத்துல இந்த மாதிரி மடிச்சிருக்கிறேன். இப்போ இந்த இட இப்போ நம்ம எப்படி வந்து இப்படி ஸ்டார்டிங்கில் வைக்கிறோமோ அதே மாதிரி வச்சுட்டு பாருங்கள், இந்த டாட் வர இடம் சரியாக இருக்கா, இதை அப்படியே கொண்டு வந்தோம்னா நமக்கு இந்த பக்கம் வந்து கரெக்டாக வருதா இல்லையா, இப்படி வருதா இல்லையா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை ஒரு வேளை இதில் ஏதாவது நமக்கு ஒரு துணி வந்து கொஞ்சம் அதிகமாகவோ இல்லை கம்மியாகவோ வந்தது அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து கப் சைஸ் வந்து டைட்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆம்கோல் அளவு சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணணும். பாருங்கள், ஆம்கோலோட அளவும் நமக்கு வந்து இதில் சரியாக தான் இருக்குது. இப்படி பார்க்குறதுக்கு நமக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னா இப்படி உள் பக்கமாக திருப்பி வச்சுட்டு இப்படி பார்த்துக்கலாம். கொக்கி பக்கம், அதுக்கப்புறமேலு ஆம்கோலோட பக்கம் இப்படி வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம்கோல் கிட்ட வர சுருக்கம் சுருக்கம் வந்து எப்படி வராமல் தடுக்கிறது அப்படிங்கிறதையும் வந்து எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் எந்தெந்த மெத்தடில் எல்லாமே இதை வந்து பார்ப்பேன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஏன்னா ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்குமே நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து வரும். ஃபஸ்ட்டு இந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுவேன். ஷோல்ட்ரு அதை அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மடித்து வச்சுட்டு இந்த இடத்துக்கு வர இடத்துல இந்த இடம் வந்து கரெக்டாக வருதா, அதுக்கப்புறம் இந்த இந்த டாட் வந்திருக்கிற இடம் இப்போ இந்த இடத்துலையும் இந்த டாட் வந்திருக்கிற இடத்துலையும் இப்படி வந்து வச்சு பார்த்துட்டு இது வந்து சரியாக வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நமக்கு வந்து மேலே இருந்தும் அப்புறம் இந்த இடத்துலேருந்து இந்த டிஸ்டன்ஸும் உங்களுக்கு அளவு ப்ளவுஸ் வச்சு சரியாக பார்க்க வரல அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு டேப் வச்சு கூட இந்த மாதிரி இழுத்து வச்சு இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து செக் பண்ணலாம். நம்ம வந்து இந்த இடத்துல சரியாக வராதுக்கு காரணம் நமக்கு நம்ம கரெக்டான டிஸ்டன்ஸ் கொடுக்காதனால இப்படி இதை இழுத்து போடும்போது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி லைன் லைனாக வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து இது வந்து அந்த அளவுக்கு நமக்கு டைட்டாக இருக்காது. நம்ம கரெக்டாக வந்து கட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுனால. ஏன்னா அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு தான் வந்து இருக்குது. இதுவே வந்து இப்படி வந்து கொஞ்சம் முன்னாடி நீண்டுருச்சு அப்படின்னா இப்படி நம்ம இழுத்து போடுறப்ப இந்த மாதிரி லைன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் இது வந்து சாட்டின் கிளாத் அப்படிங்கிறதுனால நமக்கு இந்த மாதிரி வந்து அந்த சுருக்கம் ப்ளஸ் வந்து கொஞ்சம் இது மாதிரி வந்து நமக்கு வந்து தெரியுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக் பார்ட் வந்து நம்ம கழுத்தோட அகலம் வந்து மூணு இன்ச் வைக்கிறோம் அப்படின்னா ஃப்ரண்ட் பார்ட்டில் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கழுத்தோட அகலம் ரெண்டரை இன்ச் தான் வந்து கொடுக்கணும். அதிகபட்சம் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டரை இன்ச்லேருந்து கழுத்தோட அகலம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. லீனாக இருக்கிறாங்க அப்படின்னா ரெண்டரை இன்ச்சு, கொஞ்சம் பாடியாக இருக்கிறாங்க அப்படின்னா மூணு இன்ச்சு, இன்னும் கொஞ்சம் பாடி அப்படின்னா அதிகபட்சமாக வச்சதே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு, மூணேகால், மூன்றரை இன்ச்சு தான் அதிகபட்சமாக பேக் நெக்குக்கு வச்சது. அதே மாதிரி ஃப்ரண்ட் நெக்கில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து கம்மி பண்ணிக்கணும். முன் கழுத்தோட இறக்கம் வந்து அதிகமாக இருந்தாலோ இல்லை கழுத்து வந்து கொஞ்சம் அகலமாக இருந்தாலோ நமக்கு வந்து ஷோல்டர் வந்து ஃபால் ஆகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேக் நெக்லேயுமே வந்து உங்களுக்கு கழுத்து இறக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அப்பவும் வந்து ஷோல்டர் வந்து ஃபால் ஆகிறதுக்கான ரீசன் வந்து வரும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆம்கோல் கிட்ட இந்த ஆம்கோல் கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு துணி எப்படி சொல்கிறது, துணி உள்ளே இருக்குது, எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னு நினைக்கிறப்ப அப்பையும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஷோ ஆம்கோலோட அளவு இந்த மாதிரி வந்து அளந்து நான் வந்து மார்க் பண்ணிக்குவேன். அள உள் பக்கமாக திருப்பி அள அளந்து மார்க் பண்ணிக்குவேன். அதனால் நமக்கு இது வந்து கரெக்டாக இருக்குது. ஒரு வேளை வந்து இந்த இடத்துல எக்ஸ்ட்ராவாக துணி வந்தது அப்படின்னா நம்ம வந்து நமக்கு வந்து ஷோல்டர் வந்து ஃபாலோ ஆகிட்டே தான் வரும். கரெக்டாக இந்த இடத்துல ஆம்கோல் கிட்ட போய் இந்த இடம் வந்து உக்காந்தா மட்டும்தான் நமக்கு ஷோல்டர் வந்து கழண்டாமல் இருக்கும். அந்த ரீசன்னாலையுமே நமக்கு வந்து ஷோல்டர் வந்து கழண்டுட்டு வரும். உங்களுக்கு இதை தவிர மீதி எந்த இடத்துலையுமே வந்து இப்போ இந்த சைடில் துணி வந்தாலும் சரி, இந்த சைடில் துணி வந்தாலும் சரி, அளவு ப்ளவுஸில் இருக்கிறதோட அதிகமாக துணி வருது இல்லை சுருக்கம் வருது, துணி தூக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து உள்ளே திருப்பி லைட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் இருந்து இப்படி கீழ் பக்கத்துல இருந்து அப்படியே இன்னும் கொஞ்சம் தையல் வந்து சேர்த்தி வந்து போட்டுட்டு வாங்க. போட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த சுருக்கம் வந்து கம்மியாகும். ஓரளவுக்கு வந்து சுருக்கத்தை வந்து கம்மி பண்ண முடியும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து கட் பண்ணும்போது நீங்கள் அந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் ஆம்கோலோட அளவு வச்சு கட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த சுருக்கம் வந்து வராமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்பயுமே நம்ம வந்து கரெக்டான அளவில் வந்து கட் பண்ணிடணும். அதே மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து சரியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த பட்டி ரெண்டு ஒன்றா வருதா, இந்த டாட் ரெண்டு ஒன்றா வருதா, மேலேருந்து கீழே வரையும் நமக்கு ஒன்றா வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. முன்னாடி டாட்ஸ் பிடிக்கிறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டாட் வந்து எப்பயும் ஷோல்டர் நேர் வந்து வரணும். ஒருவேளை உங்களுக்கு ஷோல்டரை விட்டு இந்த சைடில் கிராஸ் ஆவோ இல்லை இந்த சைடு கிராஸ் ஆவோ அந்த மாதிரி வந்தது அப்படின்னா நமக்கு அந்த கப் ஷேப் பார்த்திங்க அப்படின்னா கரெக்டான ஒரு இதில் வந்து இருக்காது. இப்போ அந்த மாதிரி நம்ம வந்து இந்த சைடில் கிராஸ் ஆவோ இல்லை இந்த சைடில் கிராஸ் ஆவோ இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கப் சைஸ் வந்து ஒரு சைடு இழுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மிஸ்டேக்கும் வராத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த டாட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இந்த இடத்துல இருக்குது அப்படின்னா இதே மாதிரி டாட்டை இப்படி நீங்கள் பிடிச்சி வச்சுட்டு இதையும் இதையும் இப்படி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா சரியாக இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிடும். இந்த டாட்ஸ் ரெண்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிடும். அதே மாதிரி உள் பக்கமாக திருப்பி நீங்கள் வந்து டாட்ஸ் பிடிக்கிறீங்க அப்படிங்கிறப்ப இந்த ஃபஸ்ட்டு டாட்டுக்கும் ரெண்டாவது டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத இந்த மாதிரி வந்து வச்சு நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாவது டாட்டுக்கும் மூணாவது டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸு அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே இருக்கா அப்படிங்கிறதையும் வந்து நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். அப்புறம் தேர்ட் டாட்டுக்கும் ஃபர்ஸ்ட் டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து இந்த மாதிரி கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து நமக்கு கூராக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லி சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்ப என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டாட்ஸோட அளவு தான் வந்து நம்ம வந்து கம்மி பண்ணணும். அப்படி கம்மி பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து சரியாக இருக்கும். இப்போ கூராக இருக்குது அப்படின்னா இதை கொஞ்சம் கம்மி கம்மியாக பிடிச்சோம் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து அந்த கூர் வந்து வராது. இதுவே இன்னும் கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் கூராக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா லைட்டாக மட்டும் நீங்கள் வந்து பிடிச்சிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு கூர் வந்து வந்துடும். ஸ்லீவை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்லீவோட இந்த ரெண்டு பக்கமே வந்து சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி அப்போ தான் நமக்கு வந்து இந்த ஆம்கோல் சைட் ஜாயின் பண்ணும்போது நமக்கு ப்ளஸ் போட்ட மாதிரி வந்து கரெக்டாக வரும். அதே மாதிரி இந்த ரெண்டு ப்ளவுஸையும் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஒன்றா வச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு ப்ளவுஸில் ஒரு பக்கம் மேலேயும் ஒரு பக்கம் கீழேயும் அந்த மாதிரி ஏற்றியும் தாத்தியுமாவும் வரதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சது எல்லாமே நான் ப்ளவுஸில் எப்படி செக் பண்ணுறேன் அப்படிங்கிறது, எதனால் மிஸ்டேக் வரும் அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் மெட்டீரியல்ஸ் ரூம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் சம்மந்தமான மெட்டீரியல்ஸு நீங்கள் ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, வீட்டில் இருந்து பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து நம்ம சேனலில் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.